சங்கீதம் 103:14, நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார், நாம் மண் என்று நினைவு கூறுகிறார். சொல்றாரு கர்த்தர், சொல்றாரு நம்முடைய உருவம் இன்னதுன்னு அவர் அறிவார் அப்படி சொல்லிட்டு நாமெல்லாம் ஒரு மண்ணு அப்படின்னு அவர் நினைவு கூறுறாராம். உருவம்னா என்னதுன்னா கண்ணு, காது, வாய், காலு, கை, இதெல்லாம் ஒரு உருவம். இதெல்லாம் கர்த்தர் அறிவார். என்னதுதான் மண்ணுன்னு நினைவு கூறுறாரா. இதெல்லாம் மண்ணு தான். கடவுள் தாவீது சொல்றாரு, கடவுள் நம்மளை பற்றி என்றாரு, நம்மளாம் ஒண்ணுமே இல்லை, கடவுளுக்கு முன்னாடி ஒண்ணும் இல்லை, நம்மள பெரிய மனுஷன்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்றாரு. நாம அழிவுள்ளவர்கள்ன்றார், நாம எதுக்குமே உதவாத ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அதை சொல்றாருன்னா நம்மளுக்கு நினைவுபடுத்துறாரு. சில நேரத்துல மனுஷன் ஓவரா மிஞ்சி போயிடுவான். கொஞ்சம் காசு இருந்தா கொஞ்சம் ஓவரா மிஞ்சி போயிடுவான், கொஞ்சம் வாய் இருந்தா ஓவரா மிஞ்சி போயிடுவான், இல்லை கொஞ்சம் திராணி இருந்துச்சுன்னா ஓவரா மிஞ்சி போயிடுவாங்க, கொஞ்சம் அதிகாரம் இருந்துச்சுன்னா ஓவரா மிஞ்சி போயிடுவாங்க. தாவீது கர்த்தருடைய நினைவுகளை கண்டுபிடிச்சு சொல்றாரு, நம்மளையெல்லாம் அவர் எப்படி நினைக்கிறாரு, ஒண்ணுமே கிடையாது அப்படின்றாரு. அதுக்கு சங்கீதம் 90ல கொஞ்சம் ஒரு 3 வசனம் சொல்றாரு. அது கொஞ்சம் நல்லா இருக்கும். மனுஷனுக்கு உண்மையில இந்த வசனம் போதிக்கக்கூடிய ஒரு வசனம், மனுஷன் கேட்கக்கூடிய ஒரு வசனம். இல்லை எல்லாருமே இங்க வந்து ஒருவருக்கு ஒருவர் தாழ்ந்தவங்களே கிடையாது. ஒருவருக்கு ஒருவரும் மேலதான் பேசுவாங்க, அவனா இவனா அப்படிதான் பேசுவாங்களே தவிர நம்ம ஒண்ணுமே கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணம் இங்க வந்து ஆவிக்குரிய மனுஷனுக்கு கிடையாது. ஆவிக்குரியவங்களுக்கு அந்த எண்ணம் வேணும், நம்மளாம் ஒண்ணுமே கிடையாதுங்கிற ஒரு எண்ணம் வேணும். சங்கீதம் 90:5-6 சொல்றாரு, மனுஷனை பற்றி பேசுறாரு. காலையில முளைக்கிற புல்லுக்கு ஒப்பா இருக்கிறான் மனுஷன். நல்லா அருமையா இருக்கும். காலையில முளைக்கிற புல்லு, அதாவது புல்லு எப்ப முளைக்குதான் அவர் சொல்றாரு, காலையில தான் முளைக்குது. எதுக்குன்னா அதுக்கு முந்தின நாள் வெட்டிட்டு போயிட்டாங்க, பனி தூத்துது, அது காலையில முளைக்குது, டக்குன்னு முளைச்சிருதுன்றாரு, ஈஸியா முளைச்சிருது பனிக்கு அப்படி சொல்லிட்டு அந்த புல்லுடைய கேரக்டர் சொல்றாரு. அது காலையிலேயே அறுப்புண்டு உலர்ந்து போகும், காலையில தான் முளைக்குதுன்றாரு. அப்புறம் காலையிலேயே வெட்டப்படுதுன்றாரு, காலையிலேயே உலர்ந்துருதுன்றாரு. இதான் மனுஷ வாழ்க்கைன்றாரு. பிறக்கிறோம், அது ஒரு காலம் மாதிரி சொல்றாரு. அப்புறம் பிரச்சனைகள் வருது பாருங்க, அதுவும் ஒரு காலையிலேயே நடக்குன்றாரு. சூரியன் காலையில அடிக்குது, அது உலர்ந்து போயிடுது, காஞ்சி போறதுன்றாரு. இதான் மனுஷ வாழ்க்கை. மனுஷ வாழ்க்கை எப்படி இருக்குன்னா ஒரு செகண்ட் மாதிரி போயிருது. ஒரு நாள் வாழ்க்கை மாதிரி மனுஷனுடைய வாழ்க்கை புசுனும் போயிருது. புல்ல போல வெட்டப்பட்டு பிரச்சனையில பட்டு அகப்பட்டு டக்குன்னு போயிடுறான். இவன் தான் மனுஷன் அப்படின்றாரு. மனுஷனுக்கு பெருமையெல்லாம் ஓன்னு இருக்கும். மனுஷனுக்கு 4 ரூபாய் கையில கிடைச்சிடக்கூடாது, ஒரு வண்டி கிடைச்சிடக்கூடாது, அப்படி இப்படின்னு வேற மாதிரி போயிடுவாங்க. பெருமையில பேசுறதெல்லாம் பெரிய நம்ம ஆவிக்குரியவங்களும் பெரியவங்களா இருப்பாங்க. மனுஷன் ஓவரா ஆடுறான்றாரு கர்த்தர். அவன் தன்னையே நினைக்கிற கிடையாது. இன்னும் 10 வருஷத்துல செத்து போயிடுவோம், எப்போ போறோம் யாருக்கும் தெரியாது, நினைக்கிறதே கிடையாது எதுவும். ஊன்னு பேசிட்டே இருக்கிறேன். அதான் அவர் சொல்றாரு, மனுஷன் யாருன்னா காலையிலேயே தோன்றி காலையிலேயே அறுக்கப்பட்டு காலையிலேயே உலர்ந்து போற புல்லு கோப்பா இருக்கிறான். எப்பயும் ஒரு ஃபீல் இதை வச்சுக்கணும். அப்போ ஒரு பக்கம் நீதிமான்கிற ஃபீல் வச்சுக்கணும், ஒரு பக்கம் பரிசுத்தமான்கிற ஃபீல் வச்சுக்கணும் நம்முடைய கேரக்டருக்கு வேண்டி. இன்னொரு பக்கம் நாம் அந்த புல்லுக்கு ஒப்பா இருக்கிற இந்த சாப்டர்லாம் உள்ள எடுத்து அதிகாரத்தில் உள்ள எடுத்து வச்சுக்கணும். பெருசாலாம் ஒரு மனுஷன் குற்றம் செய்யும் போதோ ஒரு மனுஷன் நல்லா செய்யும் போதோ ரொம்ப போட்டு பேசிட்டு இருக்க கூடாது. ஆமென். மனுஷனை பத்தி பேசுறாரு, என்ன ஊர்றாரு, அவரு நினைக்கிறாரு கடவுள் வானத்துல இருந்து ஐயா ஒண்ணுமே கிடையாது இவன் அப்படின்ட்டு. சங்கீதம் 90:9 பேசுறாரு பாருங்க, நல்லா இருக்கு அந்த வசனம் எல்லாம் பார்க்கும்போது. நான் அடிக்கடி இந்த வசனத்தை வாசிப்பேன் பாருங்க. 90, 91 சங்கீதத்தெல்லாம் அடிக்கடி வாசிப்பேன். ஏன்னா மனுஷனுக்கு நல்லதையும் மனுஷனுக்கு கெட்டதை ரொம்ப அழகா எழுதி வச்சிருக்குது. ஒரு கதையை போல் எங்கள் வருஷங்களை கழித்து போட்டோம் சொல்றாரு. நம்முடைய வருஷங்கள் எப்படி போச்சுன்னு ஒரு கதை மாதிரி போச்சான். நம்முடைய வருஷங்கள் எல்லாம் எப்படி போச்சு, ஒரு கதையை சொல்ற போல தான் நம்ம வருஷங்கள் எல்லாம் போச்சு. நான் இப்ப நினைப்பேன் பாருங்க, ச்சே 45 வயசுக்கு வரதப்பா ஆயிட்டப்பா, நேற்று பிறந்த மாதிரி தான் இருந்துச்சு, பொட்டு 45 வயசு ஆயிடுச்சு. இதுல இன்னொன்னு நினைப்பேன், நல்லா தான் முடியெல்லாம் இருந்துச்சு, பட்டுன்னு போயிடுச்சப்பா. தெரியுது, அப்பதான் தெரியுது நம்மளோட வாழ்க்கையெல்லாம் மனுஷன் பேசும்போது ஒரு கதை மாதிரியே பேசி முடிச்சிடுறான். நம்ம இப்ப நம்மளோட தகப்பனாருடைய கதையெல்லாம் பேசுவோம் பாருங்க, எங்க அப்பா அப்படி இருந்தாரு இப்படி இருந்தாரு, எப்படி ஒரு 10 நிமிஷத்துல கதை முடிச்சிருது, அவ்வளவுதான் நம்ம கதை. நம்ம கதையே ஒரு கதையை போல நம்முடைய வாழ்க்கை வந்து முடிஞ்சு போயிருது. நம்ம கதை அவ்வளவு தான்றாரு இல்லையா? இதெல்லாம் உள்ளுக்குள்ள வச்சுக்கிட மாட்டாங்க. சில பேர் புருஷன்கிட்ட பேசும்போது எங்க அம்மா வீட்டுல எனக்கு அப்படி இருந்தோம், அப்பா வீட்டுல இப்படி இருந்தோம் தெரியுமா, ஆவிக்குரியவங்க தான் சர்ச்சில் நல்லா பாடுவாங்க. ஏன்னா ஒன்றும் தெரியாது, வாழ்க்கையை பத்தி ஒண்ணுமே தெரியாது. பாடுறதான் பெந்தகோஸ்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க, வாழ்க்கை தான் பெந்தகோஸ்து அப்படியா ஊன்னு பேசுவாங்க. கடவுள் சொல்றாரு, உன் கதை எனக்கு தெரியுமுடே, உன் கதையெல்லாம் எனக்கு தெரியும். உன் கதையை எப்படி இருக்கணும், மற்றவங்க கதையை பேசுற மாதிரி உன் கதையை தான் என் கையில இருக்குது, ஒண்ணுமே கிடையாது அப்படின்றார். எங்க ஆயுசு நாட்கள் 70 வருஷம். நம்முடைய ஆயுள் எவ்வளவு சொல்றாரு? அப்பா 70. இங்க பாருங்களேன், என்ன எல்லாரும் சில வாலிப பிள்ளையெல்லாம் பார்க்கணும் பாருங்க. 18 வயசுல கொஞ்சம் பார்க்க அழகா இருக்கும். ஏதோ வாழ்நாள் முழுவதும் அப்படியே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வச்சிருப்பாங்க. அவர் நினைவு கூற சொல்றாரு, 70 வருஷம் தான். இதுல இந்த 70 வருஷத்திலேயே நம்ம ஆள் பலகீனமா ஆயிடுவோம். இந்த 70 வருஷத்துல எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு பாடு, எவ்வளவு வேதனை என்றார். அப்புறம் சொல்றாரு, பலத்தின் மிகுதியானால், ஒருவேளை பலத்தின் மிகுதியால் 80 வருஷமா இருந்தாலும், அதாவது இந்த இருந்தாலும் அப்படின்னா ஒருவேளை அப்படின்ட்டு இருந்தாலும் அப்படின்றாரு. ஒருவேளை இருந்தாலும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, 80 வயசு வரைக்கும் ஒரு மனுஷ வாழ்க்கை ஓட, என்னதான் கோடி வச்சிருந்தாலும் 80 கோட்டை தாண்டான்ட்டார். இவ்வளவு தான் ஜஸ்ட் மனுஷன், சின்ன மனுஷன், கொஞ்சம் தான், இவ்வளவு தான் வாழ்க்கை. இதுல குடும்பத்துக்குள்ள சண்டை, பிடிக்காதவங்க கூட பேச மாட்டான், பிடிச்சவங்க கூட பேசுவான். எப்பவுமே நம்மளை பேசி பேசி அவங்க கெட்டு போயிடுவாங்க, அவங்கள பேசி பேசி நம்ம கெட்டு போயிடுவோம். 80 வருஷம் தான் அது இருந்தா, 70 தாண்டாது நம்மளுக்கு. எனக்கெல்லாம் 40 தாண்ட இல்லை, நான் 40லேயே போயிடுவோம்னு நினைச்சேன். கொரோனா வரும்போது கூட்டிட்டு தான் போகும்னு நினைச்சேன், விட்டுட்டு போச்சு. அது பைபிள் பேசும்போது அப்படிதான் சொல்லுது, தாண்டி மனுஷனால தாண்டி ஒன்றும் செய்ய முடியாது. அது சில பைபிள் வசனங்கள் சொல்ல பாருங்க, உங்க முடியை கருப்பாக்க முடியாது, உங்களால கொஞ்சம் வளர முடியாது, கொஞ்சம் கட்டையாக்க முடியாது, ஒண்ணும் கிடையாது, மனுஷன் ரொம்ப மோசம்ன்றார். அவ்வளவுதான் போகும். இந்த 70-80 வருஷத்துக்குள்ளையும் என்னெல்லாம் சண்டை போட முடியுமோ எல்லாம் போட்டு விட்டுறாரு. அப்புறம் சொல்றாரு, இல்ல சொல்லுவார் நல்லா, அதோட மேன்மை தான் என்ன? 70 வருஷம் தாண்டி 80 வயசு வரைக்கும் வாழ்ந்தாலும் அதுல என்னதான் மேன்மை இருக்குது? ஒரு மேன்மை இருக்கிறது, எல்லாம் பொய். ஒரு ஆவிக்குருடைய மேன்மை என்னதுன்னா, என்கிட்ட நிறைய தாராளம் ஏராளமா இருக்குன்னா அதை இன்னொரு மனுஷனுக்காக நான் செலவழிக்கிறதும், அதுல கொஞ்சம் நான் கஷ்டப்படுறதும், அதுதான் என்னுடைய மேன்மை. ஆனா அந்த ஒரு மேன்மை இங்க யாரும் செய்யறதும் கிடையாது. அதான் சொல்றேன், 70-80 வருஷம் இருந்தாலும் என்னதான் உனக்கு மேன்மை இருக்குது? மேன்மை தான் என்ன? வருத்தம், சஞ்சலம், இதுதான் மனுஷ வாழ்க்கை. அவ்வளவு தன்றா. 70 வருஷம் வாழ்ந்து வருத்தத்தோடு தான் கழிக்கிறான். வருத்தம், சஞ்சலம், அதுவும் சீக்கிரமா கடந்து போயிருது, அதுவும் போயிருது. நாட்களும் பறந்து போகிறது, நாங்களும் சஞ்சலத்தோடு கூட பறந்து போயிடுறோன்ற. ஒண்ணுமே இல்லாத ஒரு மனுஷங்க ஏங்க ரொம்ப போட்டு அலட்டிக்கிட்டு முடியாத விஷயங்களை போட்டு தென்னி போராடி கஷ்டப்பட்டு, நிறைய பேருக்கு தவிப்பும் சஞ்சலம் என்னன்னா, இந்த ஆவிக்குரியவங்களுக்கு ரொம்ப பேரு இந்த தவிப்பு வருத்தம். நம்ம சபையில நம்மகிட்ட இருக்கிற கோடியை மாதிரி யார்கிட்டையும் பொண்ணு மாப்பிள்ளை இல்லை, அவங்ககிட்ட கொண்டு எப்படி பொண்ணு கொடுக்குறது மாப்பிள்ளை கொடுக்குறது, அதனால வேற சபையில போய் நல்ல மாப்பிள்ளை பொண்ணு கிடைச்சுன்னா சொல்லுவோம் பாரு, முக்காலும் இப்ப எந்த ஒரு சர்ச்சில இருந்து பணத்துக்காக வேறொரு சர்ச்சில போய் பொண்ணு மாப்பிள்ளை எடுத்தா பரலோகராஜ்யம் போக மாட்டான்.
ஒரு ஆவிக்குரிய பையன் இருந்தான் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அவனுக்கு பொண்ணோ மாப்பிள்ளையோ கொடுக்காம பணத்துக்காக வேற இடத்துல போனா அவன் ஜெயிக்க மாட்டான். ஏன்னா அவன் பரிசுத்தத்தை விரும்புறதா இருந்தா கண்டிப்பா கொடுப்பான். எல்லாருக்கும் இப்படி ஒரு சஞ்சலம் தவிப்பு இருக்குது. கோடி கோடியா பணம் வச்சிருப்பாங்க. ஆனா கோடி கோடியா பணத்தை வச்சுட்டு யாரும் சொந்த சபையில இருக்கிற ஆவிக்குரிய பிள்ளைங்களுக்கு, உண்மையாட்டே இருக்கிற பிள்ளைங்களுக்கு பொண்ணு மாப்பிள்ளை கொடுக்க மாட்டான். அவன் இதான் சஞ்சலம். 70-80 வருஷம் இருக்கிறான், இருந்துகிட்டு கோடி கோடியா பணத்தை வச்சிருக்கிறான். இப்போ அதை வச்சுக்கிட்டு அவனோட பணம் எல்லாம் யாருக்கோ போயிருமோ, யாருக்கோ போயிருமோ, யாருக்கோ போயிருமோன்னு ஒரே தவிப்பும் சஞ்சலம். கடைசியில் அவன் நாட்களும் போயிருது, அவனும் பிறந்து போயிடுறான். மனுஷ வாழ்க்கையில சந்தோஷம் தான் பெருசு. அந்த சந்தோஷம் கர்த்தர் ஒரு மனுஷனுக்குள்ளாக இருந்தாதான் ஒழிய அது கிடைக்காது. அதான் அவர் சொல்றாரு, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஏன்னா அவர் தான் எனக்கு சரியானவைகளை தர முடியும், சரியானவைகளை வழிகளை என்னை நடத்தவும் முடியும். ஏன்னா முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்மாவோடு கர்த்தரையே துதிங்கன்றாரு. அவர் இந்த சஞ்சலம், இந்த வருத்தத்துக்கெல்லாம் அவர் என்னது பரிகாரியா இருக்கிறார். அந்த மனுஷன் மேல அந்த நம்பிக்கை விட்டனோ அப்புறமா நம்மளோட வாழ்க்கை வந்து நல்லா செட் ஆகிட்டு சூப்பராட்டு போறதுக்கு அது வழி வகுக்குது. கர்த்தரே நம்பிட்டேன், கர்த்தரை தான் தூச்சிட்டு இருந்தேன், கர்த்தாவே இனி நீமே தான் எனக்கு வேணும், நீமே தான் எனக்கு வாழ்க்கை, நீமே தான் எனக்கு வாழ்க்கையை கொடுக்க முடியும், நீமே தான் நல்லவர். நான் எப்பவுமே சொல்லுவேன், துதிங்க, ஆர்ப்பரிங்க, நல்லா பலமா இருங்க கர்த்தர்கிட்ட. அது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இனி அடுத்தடுத்து நீங்க செய்யற ஒவ்வொரு, நான் சொல்லித்தர்ற ஒவ்வொரு விளைவிக்கும் ஒவ்வொரு பலன்களை கர்த்தர் வச்சிருக்கிறார். முதல்ல நம்பிக்கிடுங்க, நம்ம ஒண்ணுமே இல்லை, எவனும் ஒண்ணும் கிடையாது. அப்படி வச்சுட்டு நீ கர்த்தரை ஃபுல்லா தேட ஆரம்பிக்கும் போது பல வார்த்தைகளை சொல்லிட்டு அந்த வார்த்தையில இருக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற லாபகரமான வார்த்தையை சொல்லிடுறாரு. நான் எப்பவுமே அடிக்கடி சபையில பரிசுத்தத்தையும் வாஞ்சையும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதையும் பணத்தை பத்தி பேசுவேன். ஏன் அப்படின்னா இங்க அதான் முக்கியம். மனுஷன் தரமாட்டான், மனுஷனுக்கு பத்தாது. பட் நீங்க கரெக்டா இருந்தா கடவுள் உங்களுக்கு தரும். ஏன்னா கர்த்தருக்கு பற்றாக்குறைங்கிற ஒரு விஷயமே கிடையாது, அவரால் எல்லாம் கூடும். அதனால எப்பவுமே நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது அவருக்கு முன்னாடி அழகா நடக்கணும். அவருடைய நன்மைகளை நாம் எடுத்துக்கொண்டு உலகத்துக்கு முன்னாடி நம்ம அழகா இருக்கணும். மனுஷன் கணக்கிடுறது ஒரு காலம் இருந்துச்சு, உங்களுக்கு தெரியுமா? ஒரு காலம் இருந்துச்சு. அந்த காலங்கள்ல வந்து ஒழுக்கம்னு ஒண்ணு இருந்துச்சு. ஒழுக்கத்தை பார்த்து ஒரு காலகட்டத்துல ஒழுக்கத்தை பார்த்து தான் பெண்ணு மாப்பிள்ளை எல்லாம் கொடுத்தான்.
ஒழுக்கத்தை பார்த்தா கடனை கொடுத்தான். இப்ப ஒழுக்கத்தை பார்க்கவே மாட்டான். யாருமே இங்க ஒழுக்கம் கிடையாது. ஏன்னா கடைசி காலத்துல பைபிள் சொல்லுது, விசுவாசத்தை காண்பீர்களோ. விசுவாசமே இருக்காது, ஒழுக்கமே இருக்காது. மனுஷன் எண்டுக்கு வந்தாச்சு. இங்க மனம் போன போன வாழ்க்கையில தான் இருப்பான், பாவ வாழ்க்கையில தான் இருப்பான். இந்த மனுஷன் அவனுக்கும் தெரியும் அவன் ஒழுக்கம் இல்லைன்னு, நம்மளுக்கும் தெரியும் நம்ம ஒழுக்கம் இல்லைன்னு. ஆகவே ஒழுக்கம் இல்லை, ஒழுக்கத்தை பரிசுத்தத்தை பத்தி இங்க தேடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த சூழ்நிலையில நம்ம எதை வச்சு நம்மளை ஓரளவுக்கு இந்த பூமியில நம்ம நிக்க போறோம் அப்படின்னா பொருளாதாரத்தை வச்சுதான். பொருளாதாரத்தை வச்சுதான் எல்லாமே கணிக்கப்படுமே தவிர இந்த காலகட்டத்துல, கடைசி காலகட்டத்துல பரிசுத்தங்கிறது ஒரு பொருட்டாட்டம் இருக்காது. ஏதோ ஒன்று ரெண்டு பேர் தான் இருப்பானே தவிர நீங்க நினைக்கிற மாதிரி பரிசுத்தவான்கள் கிடையாது. இங்க சண்டையும் குத்தும் போட்டியும் தான் இங்க இருக்கும். பட் உங்களோட காசு இருந்துச்சுன்னா நீங்க பரிசுத்தவானா, உங்களுக்கு பரிசுத்த வாட்டி உங்களுக்கு கிடைக்காட்டியும் கூட ஓரளவு உங்களுடைய இருதயம் சமாதானத்துக்கு எதுவாக நகர்ந்து போகும்படிக்கா உங்களுடைய கையின் பிரயாசம் உங்களை ஆசீர்வதி. ஆமென். இப்போ சங்கீதம் 91 14 15 16 அங்கதான் போதிக்க போறோம். தேவன் சொன்னது இல்லையா? நல்லா விலையேற பெற்ற பைபிள்ல சோப்பு இங்கில போட்டிருக்கும். எதுக்குன்னு கர்த்தர் பேசுனா சோப்புங்கு, ஏசு பேசுனா சோப்புங்கு, மனுஷன் பேசுனா கருப்புங்கு. சோப்புங்கில போட்டிருக்கி பாருங்க, நல்லா இருக்கும் பாருங்க. முதல்ல மனுஷன் தெய்வத்திட்ட வைக்க வேண்டிய ஒண்ணு இல்லை அப்படின்னு நினைக்கணும் தன்னைத்தானே. நம்ம ஒரு பெருமை இல்லை நினைக்கணும். அடுத்து சொல்றாரு, அவன் என்னிடத்துல வாஞ்சியாய் இருக்கிறபடியால். ஒரு வாஞ்சை, இங்கிலீஷ் பைபிள் ஒரு லவ், ஒரு அன்பு இல்லையா? அதுல ஒரு வாஞ்சை. நம்ம சில பேருக்கு எப்பவும் போன் பண்ணணும் போன் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும்ல, அது மாதிரி எப்பொழுதும் தேவனை பார்க்கணும், தேவனை துதிக்கணும், தேவனை பாடணும் ஒரு வாஞ்சை. சும்மா இருந்தா உங்களை அந்த எண்ணம் உங்களை கூற்று வருதா? அப்படி உங்களுக்கு நீங்க சும்மா இருந்தா உங்களை அப்படியே கூட்டிட்டு போகும். வாஞ்சனை என்ன நான் சொல்லி மறுபடியும் சொல்றேன், நீங்க ஒரு ஆள் கூட பேசிட்டீங்க வைங்களேன், சும்மா இருந்தா டக்குன்னு போன் எடுத்து பேச ஆசை வரும். அதுக்கு பேர் தான் வாஞ்சை. இந்த தேடல், அன்பு சொல்லலாம் அதை. இதை இப்ப எப்படி மாத்தணும் அவர் சொல்றாரு, அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருந்தபடினால் அவனை நான் வாஞ்சியா இருந்தபடினால் அப்படின்றார். வாஞ்சனை இது யாரை குறித்து சொல்றதுன்னா கர்த்தரு இயேசு கிறிஸ்துக்கும் கர்த்தருக்குள்ள உடன்பாட்டை பத்தி சொல்லுது. சங்கீதம் 91 முழுக்காதான். இயேசு கிறிஸ்து கர்த்தர் மேல வாஞ்சியா இருந்தாராம். எப்போ அவரை பார்க்கணும், எப்போ அவர்கிட்ட போகணும், எப்போ அவர்கிட்ட தேடணும். இழுக்குங்க. உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு என்னையெல்லாம் நல்லா இழுக்கும். சும்மா இருக்க முடியாது என்னால. ஒரு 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 அதிகாரத்தை படிச்சிடலாமே, ஒரு பாட்டை கேட்டுடலாமே, சும்மா இருக்க முடியாது. ஒரு வாஞ்சை. ஜெபிக்கிறது நல்லது, விடிய காலம் ஜெபிக்கிறது நல்லது. அது வாஞ்சோடு இருக்கணும். எல்லா நேரங்களிலும் கர்த்தருடைய நினைப்பாட்டே இருக்க வேண்டும்ன்றார். அப்படி இருக்கும்போது சொல்றாரு, அவனை நான் விடுவிப்பேன். எப்படி நான் சொல்றேன், 70 வருஷம் 80 வருஷம் பைபிள் சொல்லுது தவிப்பும் சஞ்சலம். நான் சொல்றேன், அதே பைபிள் சொல்லுது, நீ கரெக்டா வாழ்ந்தா தவிப்பும் சஞ்சலம் இல்லாம சந்தோஷமா சாக முடியுன்றார்.
வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். கர்த்தருடன் நிற்கும் ஒரு பலன் கிடைக்கும். அவர் சொல்றாரு, அவனை நான் விடுவிப்பேன். என்ன பிரச்சனையா இருந்தாலும் நான் விடுவிப்பேன். நான் நோயோடே நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறான். சாவர வரைக்கும் நோயிலேயே வருத்தப்பட்டு சஞ்சலத்தோடு கூட போகணும். நிறைய வருத்தங்கள், சாபங்கள், பணம் இல்லாத வாழ்க்கை. அவர் சொல்றார், நான் விடுவிப்பேன்றார். ஓடிட்டே என்றார். நான் கர்த்தரிடத்துல வாஞ்சியா இருக்கிறபடினால் அவர் என்னை விடுவித்தார். கேட்கறதுல ஃபீல் பண்ணி கேட்கறது மட்டும் இல்லை, ஃபீல் பண்ணி வாழணும். அவன் என்னிடத்துல வாஞ்சியா இருந்தபடினால் அவனை நான் விடுவிப்பேன் ஃபீல் பண்ணணும். புரியுதா? அவர் இயேசு தேவனிடத்துல வாஞ்சியா இருந்தார், விடுவிச்சார். இல்ல ஒரு ஃபீல் பண்ணணும். கண்டிப்பா விடுவிப்பேன்னாரு. நம்மளுக்கு தெரியும், இயேசு கிறிஸ்து பிதாவுக்கும் குமாரனுடைய பகுதி இது. பிதா குமாரனை விடுவிச்சார். அந்த வாஞ்சை அவர் தேடணும், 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 தேடணும். அது எப்படி வார்த்தையில வெளிப்பாடு வரும்போது இருதயம் சந்தோஷப்படுது. தேடணும், தேடணும், தேடணும் இல்லையா? விடுவிப்பேன்னு சொல்றார். அதுக்கு பாயிண்டே சொல்லிட்டார். வாஞ்சியாயிரி, லவ் பண்ணு, நான் விடுவிப்பேன். ரெண்டு, என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அதாவது அந்த பாயிண்ட பாருங்க, உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன். அதாவது மிகுந்த பெரிய பாதுகாப்புக்குள்ளாக கர்த்தர் நம்மளை கொண்டு போன்றார். நான் கர்த்தருடைய நாமத்தை அறிஞ்சிருக்கிறேன். இனி அந்த நாமம் சொல்லுது, அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் நமக்கு ரட்சிக்கப்படுவதற்கு கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லுது. அப்புறம் கர்த்தரோட நாமத்தை நான் அறிஞ்சிருக்கிறேன், அந்த நாமம் தான் எனக்கு ரட்சிக்கப்படும், வேறொரு நாமம் இல்லைங்கிறத நான் இப்ப அறிஞ்சிருக்கிறேன். கர்த்தரோட நாமத்துல வேறொரு நாமம், கர்த்தருடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமமும் நாம் ரட்சிக்கப்படுவதற்கு இல்லை. இந்த அறிவு எனக்கு வந்துருச்சு. இப்ப நான் அதுல நின்றுட்டேன். நான் ரட்சிக்கப்படுவதற்கு அவருடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் இல்லை சொல்ல பின்னாடி அதுல நின்றுட்டேன். இப்போ அதனால என்ன செய்யுது, அந்த நாமத்துல நான் உறுதியா இருந்ததுனால அவர் சொல்றாரு, உயர்ந்த அடைக்கலத்துல கொண்டு போய் நான் வைக்கிறேன். கர்த்தரை தேடி ஓடிட்டு இருக்கும். நம்ம தான் சொல்லுவோம் பாருங்க, கர்த்தர்ட்ட போனா என்ன கிடைக்கும், கர்த்தர்ட்ட போனா என்ன கிடைக்கும்னு ஒரு மனுஷன் என்னைக்கு சொல்றான்னு ஒண்ணும் கிடைக்காது. கர்த்தர்ட்ட போனா உயர்ந்த அடைக்கலம் எனக்கு கிடைக்கும். மனுஷன் கைவிடலாம், கர்த்தர் கண்டிப்பா எங்கேயோ கொண்டு ஒரு அடைக்கலத்தில் வைக்கத்தான் செய்வார். ஒரு பக்கம் சொல்லுது நம்ம ஒண்ணு இல்லை, ஆனா ஒண்ணு இல்லைன்னு தெரிகிற மனுஷன் நீ கர்த்தர் இடத்துல வாஞ்சியா இருங்க, கர்த்தருடைய நாமத்தை அறிந்து கொள்ளுங்க, அதுக்கு ஓடுங்கன்றாரு. கண்டிப்பா விடுதலை நிச்சயன்றார். நல்லா ஓட தெரியணும். ஒரு ஆவிக்குரியவனுக்கு ஆவிக்குரிய தன்மையில ஓட தெரியும். சராசரி மனுஷ வாழ்க்கை ஆவிக்குரியவனுக்கு இருக்கக்கூடாது. ஆவிக்குரிய ஸ்பெஷலு இந்த சராசரி மனுஷனை பார்க்கிலும் 10 மடங்கு அவன் ஆற்றல் மிகுதி உள்ளவனா இருக்கணும். அவர் மேல ஒரு வாஞ்சை, அவர் நாமத்தையே நம்பி இருக்கிறேன், விட்டுட்டே போக மாட்டேன். வேறொரு நாமமே இல்லையப்பா, அந்த நாமத்திலே தங்கியிருப்பன்றார். சிலுவை பாடு உங்களுக்கு வரும்போது, சிலுவைக்கு மேல உங்களை ஆணி அறையும் போது, உங்களை மற்றவங்க தூசிக்கும் போது யாரை கூப்பிடுறீங்க? உங்களுடைய சகோதரியை கூப்பிட்டுட்டு சண்டைக்கு போறீங்களா? இல்லைன்னா உங்க புருஷனை கூப்பிட்டுட்டு சண்டைக்கு போறீங்களா? இல்லை உங்க புருஷனை பிள்ளைங்களை கூப்பிட்டு சண்டைக்கு போறீங்களா? இல்லை ஃப்ரெண்டை கூப்பிட்டு சண்டைக்கு போறீங்களா? அவன் என்ன நோக்கி கூப்பிடுவான்றது இது எப்ப பார்த்தாலும் மற்றவங்களுடைய அற்புதத்துக்காக கூப்பிடுறதுக்கு பத்தி பேசல. அவருக்கு வேதனையும் சோதனையும் வந்தபோது அந்த பாயிண்ட் பத்தி தான் சொல்றாரு. அவன் என்ன நோக்கி கூப்பிடுவான், கர்த்தாவே என்னை உதவி செய்யுன்னு சொல்லுவான், கர்த்தாவே ஜீவனை எடுன்னு சொல்லுவான், கர்த்தாவே எனக்கு மட்டும் தூதனை அனுப்புன்னு சொல்லுவான். இல்லாம உங்களை மாதிரி பிரச்சனை வரும்போது யாரையோ பிடிச்சி பேசிட்டு இருக்க மாட்டான். இயேசை பத்தி பேச அவன் என்ன நோக்கி கூப்பிடுவான்றாரு. அதுதான் ரொம்ப முக்கியம். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சிலுவைகள், எத்தனை பாடுகள் வந்தாலும் நான் கர்த்தரை நோக்கி தான் கூப்பிடுவேன். என் இரட்சகரை நோக்கி தான் நான் கூப்பிடுவேன். என் கண்மலை நோக்கி தான் கூப்பிடுவேன். நான் உங்களுடைய இருதய, உங்களுக்கு ஏன் மனுஷனுக்கு நிறைய கிடைக்கலன்னு இருதயத்துல கொஞ்சம் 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 உறவுகள் உள்ள இருக்கும். இந்த உறவுகள் உள்ள இருக்கும். உறவு சில பேருக்கு விக்கிரத்துக்கு மேல ஒரு உறவு, சில பேர் குடும்பத்தில் இருக்கிற மனுஷனோட ஒரு உறவு, இதெல்லாம் இந்த வந்து ஐக்கியம். கடவுள் இருந்தாலும் அந்த கடவுளுக்கு உள்ள முக்கியமான ஒரு பகுதியை நடு நரம்பு உறவு பிடிச்சி வச்சுட்டு இருக்கும். கடவுள்கிட்ட தான் இருப்பான், ஆனா உள்ளான இருதயத்துல சிலருக்கு விக்கிரம் இருக்கும். சில பேர் கடவுள்கிட்ட தான் இருப்பான், உள்ளான இருதயத்துல உறவு தான் இருக்கும். அதைத்தான் அவன் கூப்பிடுவான். இவர் சொல்றாரு, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், எவ்வளவு நிந்தைகள் வந்தாலும் அப்படி கூப்பிடுவான் சொல்றாரு. நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளச் செய்வேன். அப்படி கூப்பிடும்போது அருளச் செய்வேன். நீங்களே சொல்லுங்களேன். நான் எப்பவுமே கொஞ்சம் கண்டிதத்தோடு தான் பிரசங்கம் நடத்துறது. ஒருக்கா கடவுளையும் கூப்பிடுறீங்க, ஒருக்கா பிரச்சனை, அதை நீங்க கடவுளை கூப்பிடுறது ஒரு 10 நிமிஷம் கூப்பிடுறீங்க. அப்புறம் ஊர்ல இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிடுறீங்க, ஊர்ல இருக்கிற குடும்பத்தெல்லாம் கூப்பிடுறீங்க, உதவி செய்யக்கூடாதா, உதவி செய்யக்கூடாதா. அவர் வேண்டாம் நீ போ. நல்லா கேட்டுக்கிடுங்க. ஒரு சராசரி ஒரு புருஷனோ ஒரு மனைவியோ, தான் புருஷன் தனக்கு மட்டும்தான் இருக்கும், தான் மனைவி என்னையும் தான் பார்க்க நினைக்கிறான் இல்லையா? உறவு அது. செத்து போற மனுஷன் அற்பமான மனுஷன், புல்லுக்கு ஒப்பா இருக்கிறான். இந்த மனுஷனே உறவு வைக்கும்போது எனக்கு மட்டும்தான் அப்படின்ற ஃபீல் போறோம். ஆனா உன்னதமான தேவனிடத்துல உறவு வைக்கும்போது நம்ம எப்படி வைக்கும் அப்படின்னா, அவரும் வேணும் மற்றவங்களுக்கு வேணுன்றோம். அவர் என்ன சொல்றாரு, நான் உன்னோட ஒரு உறவு வைக்கணும் அப்படின்னா நீ என்னைய மட்டும்தான் கூப்பிடணும், அப்ப நான் மறு உத்தரவு தருவேன். நீங்களே நினைச்சு பாருங்களேன். ஒரு மனுஷன் 2 பேர் 3 பேரோட பேசிட்டே இருந்தா புருஷனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும் மறு உத்தரவு தராது. அவர் யாரையோ கூப்பிட்டுருக்கிறார். மனசு 2 நிலை போனா 2 பேருமே பதில் தர மாட்டாங்க. எதுல மனசை கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு அதிக சக்சஸ் தரப்போகுது. 2 மனசு இருந்துச்சுன்னா நல்லவன் விட்டு போயிடுவான், கெட்டவன் குடைவான். நான் கர்த்தர் நல்லவர், நீங்க 2 மனசா இருந்தா அவரே விட்டுட்டு போயிடுவார் இல்லையா? பிசாசை பார்த்து மனுஷனை பார்த்து விட்டுட்டு போயிருங்கன்றாரு, ஓடின்றாரு. நீங்க பலகீனமா இருந்தா விட்டுட்டு போயிடுறாரு. அவரையே நீங்க பிடிக்கிறதா இருந்தா வேற என்னையும் பிடிக்க கூடாது. அவரை மட்டும் நீங்க சூழ்நிலைகள்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அவரையே பிடிச்சு நின்னா கண்டிப்பா ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும்.
எல்லாரும் அதாவது நாம் உனக்கு அருளச்சவன்றார் இல்லையா, மறு உத்தரவு அருளச்சவன்றாரு, பதில் தருவன்றாரு. எல்லாருக்கும் பதில் கிடைக்காது பாருங்க. ரெண்டகம் பண்றவன் அது சும்மா ஜெபம் பண்ணா கிடைக்கின்றது சும்மா. இன்னைக்கு எந்த ஜெபத்துல பாருங்க, முன்னாடி ஒரு கோட்பாடு இருக்கும். ஒரு கோட்பாடு இல்லாம ஒரு ஜெபம் தொடங்கவே செய்யாது இல்லையா? ஒரு ஒரு கற்பனை இருக்கும், ஏதாவது ஒரு கற்பனை இருக்கும். அந்த கற்பனைக்கு கீழே தான் ஜெபம் வேலை செய்யும். இப்ப அவர் சொல்றாரு, அவன் என்ன நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு கொடுப்பேன். எந்த சூழ்நிலையில அவன் என்ன நோக்கி கூப்பிடணும்னு இருக்குல்ல. சும்மா கூப்பிட்டோன்னு கொடுக்க முடியுமா? இல்ல ஒரு கடையில போய் கடைக்காரர் எனக்கு முட்டாய் தானே அவர் தர முடியுமா? ரேஷன் கடையில போய் எனக்கு ரேஷன் தாங்க தர முடியுமா? நீ ஏதாவது ஒன்று காமிக்கணும்ல, உன்ட ஒரு திராணி இருக்கணும்ல. அவர் சொல்றாரு, கர்த்தர் சொல்றாரு, எந்த பிரச்சனை வந்தாலும் என்னைன்னு மட்டும் தான் கூப்பிடணும். அப்படி ஒரு திராணி இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் அவனுக்கு மறு உத்தரவு தருவேன். அவர் தான் கூப்பிடணும், எப்பவும் அவர் தான் கூப்பிடுவார். கர்த்தரை கூப்பிடும்போது கர்த்தரையே விசுவாசம் வைங்க. விசுவாசத்தை மாத்தி வச்சுட்டு கூப்பிடக்கூடாது. நானும் அவனோடு இருந்து பிரச்சனை வரும்போது கூட அவர் இருப்பார். இந்த ஆபத்து பயங்கரமானது பாருங்க. அப்போ அவர் நான் இருப்பேன் ஏன்ற, நான் கூட இருக்கிறேன், கவலைப்படுறேன். நீங்க ஏன் கலங்குறீங்க சொல்லுங்க? உங்க எந்த மனுஷமெல்லாம் பிரச்சனை வரும்போது கலங்குறானோ, கண்ணீர் வடிக்கிறானோ, அவன்லாம் ரெண்டகத்துல இருக்கான்னு அர்த்தம். நான் அவரோடு கூட நான் இருப்பேன் அப்படின்ற பொருள். எதுக்கு நான் எல்லா காலத்திலும் அவரோடு இருக்கிறேன்? ஆபத்துல அவர் என்னோடு இருப்பார். ஆபத்து வரும், அவர் இருப்பாரு. அதனால அவரை பிடிச்சுக்கணும். அவர் என்னோட கூட இருக்கிறார் அப்படின்னு என்ன அர்த்தம்? பாடல காமிக்க கூடாது. அவருடைய ஒவ்வொரு வார்த்தையை நான் நிறைவேற்றுறதுனாலதான் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் அர்த்தம். பாடுறது வாயில வர்ற பாட்டு இல்லை, யாரும் பாடிடலாம். அவர் சொல் ஒன்று கூட என் வாழ்க்கையை விட்டு தவறி கீழே போயிடக்கூடாது. அவர் என்ன சொன்னாரோ அதுலதான் இருக்கும். நஷ்டங்கள் குற்றங்கள் வரலாம். பட் 10 கற்பனையில நஷ்டங்கள் குற்றங்கள் வரலாம். ஆனா அந்த கற்பனையே விட்டுட்டு நான் போற ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது. கர்த்தர் சொல்றாரு, ஆபத்துல நான் இன்னொன்னு அவனோடு இருப்பேன் நான். அப்புறம் சொல்ல அவனை தப்பிப்பேன், அவனை கனப்படுத்துவேன். எப்படிலாம் பேசுற பாருங்க. அவனோட இருப்பேன், அவனை தப்பு வைப்பேன், அவனை கனப்படுத்துவேன். உண்மையா சொல்றேன், கர்த்தரோடு இருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் தப்பு வைக்கப்படுவான். ஒவ்வொரு மனுஷனும் தேவன் கனப்படுத்துவார். ஸ்ட்ராங்கா இருந்துருங்கன்ற நான். 91:16, நீடித்த நாட்களாய் அவனை திருப்தியாக்கி. நீடித்த நாட்களா இருக்க போறோம் 80 வயசு வரைக்கும் திருப்தியாக்கி. ஒரு எல்கை அடைஞ்சிட்டோம்ப்பா, ஒரு திருப்தி. திருப்தி அப்பதான் உங்களுக்கு வருதா? ஆனா அவர் சொல்றாரு, நீடித்த நாட்கள் அவனை திருப்தியாக்கும். அது என்ன? அதாவது இந்த நீடித்த நாட்கள் திருப்திங்கிறது என்ன தெரியுமா? அந்த நீடித்த நாட்களாட்டு கிடைச்சாதான் திருப்தி வரும். அதான் நீடித்த நாட்களா திருப்தி ஆக்கணும். ஒரு பிசினஸ் பண்றீங்களா, சட்டுன்னு ஒரு மாசத்துல ஒரு லாபகரம் கிடைச்சிட்டுனா நீங்க திருப்தி ஆக முடியாது. 11 மாசம் இனி ஓடணும். உங்களோட பிசினஸ் நீடித்த நாட்களாட்டு நல்லா அந்த பொருளாதாரத்துல உருளை பண்ணி அந்த பொருளாதாரத்துல கிடைக்கிற மிகுதியான காரியத்தினால நம்ம திருப்திப்படுத்துறாருன்றார். ஏதோ ஒரு நாள் மட்டும் கையும் பிரயாசம் ஆசிரியக்கப்படாது, 2 நாள் மட்டும் ஆசிரியக்கப்படாது. நீடித்த நாட்களா நம்ம செய்யறது சக்சஸா இருக்கும். அதனால நீடித்த திருப்தியை நம்மளுக்கு கர்த்தர் தர்றாரு. என் திருப்தி வந்து நீடித்த நாட்களாய் என்னை தேவன் சுகந்தரணும். இதுல ஒரு வார்த்தை இருக்கு, நீடித்த நாட்களாய் அவனை திருப்தி ஆக்கி அப்படின்னா நீடித்த நாட்கள்ங்கிற ஒரு நல்ல ஒரு சரீர சுகத்தை தருவார். அது இருந்ததான் நீடித்த நாட்கள் ஓட முடியும். நீடித்த நாட்களா இன்னும் ஓட வச்சு, நீடித்த நாட்கள் சுகம் தந்து, நீடித்த நாட்களை வேலையை நல்லா டாப்பா செய்ய வச்சு, அதுல கிடைக்கிற பொருளாதாரத்தினால ஒரு திருப்தியை கர்த்தர் நம்ம தர்றார். என்னை நீடித்த நாட்களில் ஓட பண்ணி, நீடித்த நாட்களை சுகத்தை தந்து, இதுல ஓட பண்ணி, இந்த திருப்தி இல்லாத வாழ்க்கையில கர்த்தர் திருப்திப்படுத்துவார். எல்லாம் சான்ஸ் இருக்குங்க. நம்முடைய வாழ்க்கை ஒரு நாள்ல பட்டு போறது இல்லை. பட் 80 வருஷம் ஒரு நாள் போல கழியுது. ஒரே நாள்ல முடி வர போறது கிடையாது. பட் 80 வருஷம் வாழ போறோம். 80 வருஷம் வாழ்ந்த பின்னாடி பார்த்தா டக்குன்னு போன மாதிரி இருக்கும். ஆனா அந்த 80 வருஷத்துலயும் 2 நாள், 5 நாள், 20 நாள் ஒரு ஃபெயில் இருக்கும். ஆனா வாழ்க்கையே ஃபெயில் ஆகாது. நம்மளை திருப்தி ஆக்குற வரைக்கும் கர்த்தர் நடத்துவார்.